கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான சிபிஐ விசாரணை சென்னை பனையூர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த விசாரணையில் சிபிஐ அதிகாரிகள் சிசிடிவி காட்சிகள், போட்டோக்கள் உள்ளிட்ட வீடியோ ஆதாரங்களை ஒப்படைக்குமாறு கேட்டனர். தவெக இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் இந்த கோரிக்கைக்கு ஒத்துழைப்பு அளிப்பதாகவும், ஏற்கனவே தமிழக காவல்துறைக்கு கொடுத்த அதே விவரங்களை மீண்டும் சிபிஐக்கு வழங்குவதாகவும் தெரிவித்தார்.
ஏன்னா ஏற்கனவே உங்க மேல வழக்கு பதிவு
ஏதாவது சம்மன் பண்ணியிருக்காங்களா சார்?
சம்மன் தான் கொடுக்க வந்திருக்காங்க.
சம்மன் கொடுத்தாங்களா?
சார் இல்ல உங்க.
சம்மன் கொடுக்க வந்திருக்காங்க. அதுல வந்து ஒரு சில ஆ- ஒரு சில டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது ஆஹ், வ- யா- இந்த கலந்து கொண்ட விவரம், மற்றபடி எனது சிசிடிவி ஆதாரங்கள் மற்றும்
சம் சம்மன் யார் யாருக்கு சார்?
பொதுச் செயலாளர், இணை பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளர், இணை பொதுச் செயலாளர்கிட்ட விசாரணை நடத்தணும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க அப்படின்றாங்க.
சம்மன் யார் யார் மேல சார்? சம்மன் யார் யார்
இல்ல, அது சம்பந்தப்பட்டது டீட்டெயில்ஸ் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே இது ப- பழைய எஸ்ஐடிக்கு நம்ம கொடுத்துருக்கோம். பழைய தமிழக காவல்துறையில விசாரிச்சுட்டு அதை கொடுத்துருக்கோம். அதே டீட்டெயில்ஸை திரும்ப கேட்டிருக்காங்க. நம்ம அதை வந்து கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு ஒரு டேட்டும் சொல்லி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். மற்றபடி ஒன்றும் இல்லை. நன்றி.
சார், யார் யாருக்கு சம்மன் சார்?
சார், சம்மன் யார் யார் கொடுத்தாங்க சார்?
சம்மன் யார் யாருக்கு சார்?
சம்மன் யார்
சம்மன் யார் யாருக்கு?
இல்ல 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 சம்மன் வந்து இந்த டீட்டெயில்ஸை கேட்டு தான் எனக்கு வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான்.
இரு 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 சம்மன் யார் யார்?
மற்றபடி ஒண்ணுமே இல்லை.
நீங்க ஆஜராகிற மாதிரி எதுவும் பேச்சு?
அந்த மாதிரியான சம்மன் இது வரைக்கும் வரல. வந்தா கண்டிப்பா எங்க தரப்புல நாங்க ஆஜராகி எங்களோட விளக்கத்தை கொடுப்போம். அந்த மாதிரியான சம்மன் இது வரைக்கும் வரல.
சார், விஜய் அவர்களை விசாரிக்க சார் விஜய் அவர்களை விசாரிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
சார், அப்ப இப்ப கொடுக்கப்பட்ட சம்மன் என்ன சார்?
டீடைல்ஸ் இல்ல, இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் லெவல் அவங்க இன்வ- அவங்க இன்வெஸ்டிகேஷன் தேவைப்படுற ஒரு சில ஃபுட்டேஜஸ் இது இருக்கிறதா கேட்டுருக்காங்க.
இல்ல, இன்று ஏதாவது தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கா சார் நம்மளுடைய தரப்பில இருந்து?
இல்ல இல்ல அவங்க அதை கேட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம அது நம்ம கரெக்டா சப்மிட் பண்ண பிறகு
எந்த தேதிக்குள்ள கொடுக்க சொல்லியிருக்காங்க சார்? அந்த மாதிரி ஏதாவது விவரங்கள்?
இல்ல, நாங்க ஒரு மூன்று நாளுக்குள்ள கொடுக்குறோம். மூன்று நான்கு நாட்களுக்குள்ள எங்களோட ரெப்ரஸன்டேட்டிவ் மூலியமா தேவையான டீடைல்ஸ் நாங்க கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். அது ப்ரிலிமினரி அவங்களுடைய விசாரணையில அவங்க தேவைப்படுற இல்ல, அது ஏற்கனவே அது ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம் அது ஏற்கனவே கொடுத்துருக்கோம் எஸ்ஐடியில்.
சிசிடிவி ஆதாரங்கள் தவிர்த்து வேற என்ன மாதிரியான ஆதாரங்கள் கேட்டு
திரும்ப அவங்க கேட்டிருக்காங்க. அவங்க கேட்ட விஷயங்களை நாங்க கண்டிப்பா ஆலோசிச்சு நம்ம கொடுக்குறோம். இதுல ஒண்ணும் இல்லை.
வேற என்ன மாதிரியான ஆதாரங்கள் கேட்டிருக்காங்க சார்?
நன்றி நன்றி.